ஹலோ வியூவர்ஸ், தமிழகத்தில் மாநிலங்களவை தேர்தல் ஜூன் பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ளது. அந்த வகையில் தமிழகத்திற்கு மொத்தம் ஆறு மேல் சபை எம்பிகள் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். இதற்கான வேட்பு மனு தாக்கல் ஜூன் இரண்டாம் தேதி தொடங்குகிறது. அதன்படி திமுகவை சேர்ந்த வில்சன், சண்முகம் அப்துல்லா, மதிமுக கட்சியை சேர்ந்த வைகோ, அதிமுகவின் சந்திரசேகரன் மற்றும் பாமக கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆகியோரின் எம்பிக்கான பதவிக்காலம் முடிவடைகிறது. ஒரு எம்பியை தேர்வு செய்வதற்கு மொத்தம் முப்பத்தி நான்கு எம்எல்ஏக்கள் தேவை என்பதால் இதில் திமுகவுக்கு நான்கு எம்பிக்களும் அதிமுகவுக்கு இரண்டு எம்பிக்களும் கிடைப்பார்கள். இதில் அதிமுக ஏற்கனவே தேமுதிகவுக்கு ஒரு ராஜ்யசபா சீட் தருவதாக வாக்குறுதி கொடுத்ததாக பிரேமலதா விஜயகாந்த் கூறி வருகிறார். இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி அப்படி எந்தவிதமான வாக்குறுதியும் கொடுக்கவில்லை என கூறியுள்ளார். இது குறித்து பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அதிமுகவிடம் மாநிலங்களவை எம்பி சீட் கேட்பீர்களா என்று கேட்கப்பட்டதற்கு, இது பற்றி பாஜக தலைமை முடிவு செய்யும், அவர்கள் அதிமுகவிற்கு முழு ஆதரவு கொடுக்க சொன்னால் நாங்கள் கொடுப்போம். அதே நேரத்தில் அன்புமணி ராமதாசுக்கும் ஒரு எம்பி சீட் கொடுக்குமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. அதாவது முன்பு பாஜக கூட்டணியில் பாமக இருந்ததால் அவருக்கு எம்பி சீட் கொடுக்கப்பட வாய்ப்புள்ளதாக எனவும் பேசப்பட்டு வருகிறது.